ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி prinji satham பண்ணுவோம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்டாரு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு மூணு பல்லாரியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு, அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளி இப்படி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதக்க வதக்க தான் சாதம் நல்லாயிருக்கும், prinji satham. கொஞ்சோண்டு உப்பு, அப்போ தான் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் ஒரு மூணு கேரட்டு இப்படி சிறுசாக நறுக்கி வச்சுருக்கு, அதை உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு தொலியை நீக்கி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, அதையும் போட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி, இதை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போது இதுக்கு ரெண்டு ஸ்பூன் சில்லி பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி பொடி போட்டு நல்லா மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போது இந்த ஒரு கிண்ணத்தில் நான் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கு நல்லா. இது வீட்டு அரிசி தான், பாஸ்மதி ரைஸு அப்படிலாம் எதுவும் கிடையாது, வீட்டில் உள்ள அரிசி தான். இப்போது காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசியை கழுவி அதில் போட்டுடலாம். லைட்டாக பிரட்டி விட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு கிண்ணம் அரிசிக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றணும். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு தேங்காவை அடித்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. ஒரு கிண்ணம் தண்ணி, ஒரு கிண்ணம் அரிசிக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே மொதல் வேறு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இந்த சாதத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கிடுவோம். இது நல்லா சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் அடிக்கட்டும், கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு ப்ரெட்டு. இது நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த லெவல் கட் பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் இதை பொரித்து எடுத்துக்கிடலாம். நல்லா ரெண்டு சைடும் பரட்டி போட்டு சிம்மிலே வச்சுக்கோங்க. ரெண்டு செகண்டில் வெந்துடும். அதே மாதிரி மீதமுள்ளதையும் போட்டு எடுத்துக்கிடுவோம். நல்லா பொரித்து எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ கடைசியாக மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இதை நல்லா லைட்டாக கரண்டியை வச்சு நல்லா பிரட்டி விட்டுட்டு அந்த பொரித்து வச்ச ப்ரெட்டை அப்படியே அதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும்.
செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று சாதம் ஒட்டாமல் நல்லா இருக்குது பாருங்கள். கரெக்டான இருக்கும், கரெக்டாக இருக்கும். அவங்க உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ஏமா அத்தை போயிட்டு எப்படி அந்த டைம்ல?